ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விஜயோட பிறந்த நாளன்று Trisha போட்ட ஒரு புகைப்படத்தினால சமூக வலைதளங்கள் ரொம்பவே பரபரப்பாக ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏற்கனவே நான் விஜய் Trisha பற்றிய புகைப்படங்கள் நிகழ்வுகள் எல்லாமே கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்துட்டு இருந்த ரசிகர்கள் நினச்சிட்டு இருந்தாங்க. மீண்டும் அதே மாதிரி ஒரு புகைப்படம் இணையதளத்தை கலக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். Trisha விஜயுடன் அமைந்திருக்கும் போது அவர் தனது நாயுடன் விளையாடும் தருணத்தை படம் பிடித்திருந்தார் Trisha. அந்த புகைப்படத்தை Trisha தனது சமூக ஊடகத்தில் பகிர்ந்த உடனே ரசிகர்களிடையே வைரலாயிருக்கு. ஏற்கனவே பல ஆண்டுகளாக இவர்கள் இருவருக்கும் இடையில் உள்ள நெருக்கம் குறித்து பேசிக்கொண்டிருக்கும் ரசிகர்களுக்கு இது மீண்டும் ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கு. இந்த புகைப்படம் விஜயின் பிறந்தநாள் அன்று வெளியாயிடுச்சு. பல பிரபலங்கள் விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாலும் திரிஷாவின் ஒரு போட்ட ஒரு படத்தால் தனித்தன்மை இருந்திருக்கு. மற்றொரு சாதாரணமான வாழ்த்து இல்லை, அது மிக உணர் நெருக்கமான உணர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக இருந்தது அப்படின்னு சிலர் வந்து அவங்களோட கருத்துக்களை வந்து சொல்கிறாங்க. சிலர் அந்த இடம் திரிஷாவின் வீடு என்று நம்புகிறாங்க. புகைப்படம் சமீபத்தியதா பழையதா என்பது தெளிவாக இல்லை என்றாலும் புகைப்படம் பற்றிய சில பரபரப்பு வந்து குறையல அப்படின்னு சொல்லலாம். இதற்கிடையில் விஜய் தனது இறுதி படம் ஜனநாயகம் படப்பிடிப்பில் ஈடுபட்டு அதற்கு பதிலாக முழுமையாக அரசியலுக்கு செல்வதற்கான திட்டங்களை தீட்டிட்டு இருக்காங்க. மறுபுறம் Trisha தற்போது சினிமாவில் தீவிரமாக செயல்பட்டு வராங்க. சமீபத்தில் அவர் மெகாஸ்டார் சிரஞ்சீவியின் விஸ்வமரமா படத்தில் நடிக்க ஒப்பந்தமாயிருக்காங்க. நாற்பது வயதை கடந்தும் திருமணம் செய்து கொள்ளாத Trisha குறித்து ஆசிரியர்களின் எப்போதும் ஒரு ஆவல் இருந்து வருகிறது. இந்த புகைப்படம் ஒரு முக்கிய குறிக்கோளா அல்லது சாதாரண பழைய நினைவா என்பதை விட இது விஜய் திரிஷாவின் ஜோடியை மீண்டும் மக்கள் கண்முன் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருவரும் தங்களுடைய வாழ்க்கையின் புதிய கட்டத்திற்கு நகரும் தருணத்தில் இருக்காங்க. ஸோ இந்த திடீர் வைரல் புகைப்படம் மீண்டும் வாடிக்கையாளர் கவனத்தை ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரீசண்டாக டிவிகே டிஎம்கே வந்து மோதிருக்காங்க இந்த புகைப்படத்தால். வைஷ்ணவி திடீரென்று விஜய்க்கு பதிலடி தாக்கல் கொடுக்குறாங்க இந்த புகைப்படத்துக்கு. இதுக்கெல்லாம் நேரம் இருக்குது, ஆனால் மக்களை சந்திக்க நேரம் இல்லை உங்களுக்கோ அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட்டை கொடுக்குறாங்க. ஆனால் அதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையாக உதயநிதி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை டிவிகே தரப்புல இருந்து அப்லோட் பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி உங்களுடைய டி டிஎம்கே தரப்புலேருந்து உதயநிதிக்கும் இதுக்கெல்லாம் நேரம் இருக்குது, ஆனால் மக்கள் தொகை சந்திக்க நேரம் இல்லை அப்படிங்கிறது டிஎம்கேயும் டிவிக்கும் மாறி மாறி மோதிக்கிட்டு இருக்காங்க.